நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்களாக நம்ம எடுத்துக்கலாம். ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15 வரைகளுக்குமான பலனாக இதை நம்ம எடுத்துக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அனுகூலமான பலன் நிறைய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான். உங்களுடைய வீடு, வண்டி, வாகன, சுகஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். அவர் 10ல் உட்காந்து திக்பலத்தோடு உட்காந்துருக்காரு. கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், 15 நாள் வரைக்கும் தான் இருப்பார். அதுக்குள்ளார நீங்கள் வந்து உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய பூர்வ புண்ணிய அமைப்புகள், மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். சொத்து வாங்கிறது, விற்கிறது, கரார் பண்ணுறது, எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் சரி, அது நிலமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், பிளாட்டாக இருக்கலாம், காலி மனை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை இப்போ நீங்கள் வந்து முயற்சி பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அவரு இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இந்த 15 நாள் கழித்து உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி 10ல் உட்காந்து திக்பலத்தோடு இருந்து அதுக்கப்புறம் 15 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தான அமைப்புக்கும் போக போகிறாரு. அப்போ உங்களுக்கு லாபங்கள் அமைப்பு பெருக்கக்கூடிய சூழலும் நல்லா கொடுப்பாரு. தொழில் இன்வெஸ்டிங்கும் நல்லா கொடுப்பாரு. ஏன்னா இன்வெஸ்டிங்கிறது அவர் தான். அதனுடைய பாக்கிய அமைப்பில் லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் அவர் தான் வரப்போகிறாரு. அதனால் உங்களுக்கு தொழில் யோகம் நல்லாயிருக்கும், வேலை அமைப்பு நல்லாயிருக்கும். இந்த டைமிங்கில் வந்து என்ன ஒரு மிஸ்டேக்னால் உடம்பு தொந்தரவு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். ஏன்னா 2ல் கேது, 8ல் வந்து பார்த்திங்கன்னா ராகு உட்காந்துருக்காங்க. அப்போ பல் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, முகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி 8ல் ராகு பகவான் அமைப்பு உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் மனபயம், பதட்டம், போராட்டம் இந்த மாதிரியான தொந்தரவுகளும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏதாவது உடல் உபாதைகள் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் உடல் உபாதைகள் அமைப்பில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டதோ, லாபகரமான விஷயங்களோ, சொத்து சம்மந்தப்பட்டதோ, வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுக்கு அனுகூலமான பலனாகவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதியான குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா 10ல் உட்கார்ந்துருக்காரு. அதுவும் செவ்வாய் பகவான் கூட சேர்ந்தே உட்கார்ந்துருக்காரு. திக்பலம் பெற்ற செவ்வாய் கூடயே சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு மங்கள யோகா அமைப்பு கிடைக்கக்கூடிய சான்ஸ் நல்லாயிருக்கும். அப்படின்றதுனால இந்த யோகா அமைப்பை பயன்படுத்தியும் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதும் நல்லாயிருக்கு. வாங்கிறதோ மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணலாம் அப்படின்றதும். 7ல் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. களத்திர ஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் 7லே உட்கார்ந்துருக்காரு. சில பேர் வந்து சனி பகவான் உட்கார்ந்துட்டதுனால அதனுடைய பலன் நடக்காமல் போயிடும், அவர் வந்து மந்தகதியில் இருக்கிறாரு, அவர் வந்து சோம்பல் தன்மை கொடுக்கக்கூடியவர், எதையுமே கொஞ்சம் லேட்டாக செய்யக்கூடியவர் அப்படின்ற மாதிரியான அமைப்பு வந்தாலும் அவருடைய வேலையை அவர் செஞ்சாகணும் அப்படின்ற அமைப்பு இருக்கிறதுனால சனி பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த டைமிங்கில் திருமணம் சார்ந்த விஷயங்கள், பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். இது நாள் வரைக்கும் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய திருமண தடை உள்ளவர்களுக்கும் இந்த மாதம் வந்து நல்ல அனுகூலமான பலனாக கிடைக்கும். அதனால் சுப விஷயங்கள் நிறைய உண்டு. ஆனால் உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனையும் உண்டு. அதை மட்டும் கவனமாக இருந்து சிம்மராசி அன்பர்கள் பார்த்துக்கணும். இது வந்து பொதுவான சில பலன்கள் தான். மேக்சிமம் இந்த பலனை எடுத்துக்கலாம். பெரும்பாலும் வந்து இந்த பலனை எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய திசாபுத்திகள் எப்படி இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.